இது சாதா செம்பருத்தி. அது பிரண்டை, அது ஒரு குரோட்டன்.
பிரண்டைங்கிறது மருத்துவம் வாங்குது, மெடிசின் இது.
அரைச்சி துவையல் செஞ்சு சாப்பிடுவாங்க.
ஆ.
இது மாமரம். மாமரம் வந்து படர்ந்து வளர்ந்தாதான் உங்களுக்கு நிறைய காய்க்கும். உயரமாக, அது உயரமாக போயிடுச்சு. இதை கட் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கும். இதுக்கு கீழே இது வந்து மதுரை மல்லிச்செடி கொடி. ஓகே, அதை எடுத்து மாற்றி வைக்கணும். இது வந்து சிரியானங்கை.
ஆமாம்.
அது வேற.
இது பசலைக்கீரை. இது
அது நான் தரேன்.
இது பசலைக்கீரை. சரி, இங்கே வந்து பாரு, ட்ரைனேஜ் சிஸ்டம் சொல்றீங்க.
அரிசி திப்பிலி.
இங்கே பாருங்க, வெற்றிலை.
அரிசி திப்பிலி.
அரிசி திப்பிலி. என்ன ட்ரைனேஜ்?
இது மாடியிலேருந்து எல்லா
ஓகே, ஐயா சொல்றது நல்லா கேளுங்க. ஐயா இங்கே.
இதை தண்ணியை தொட்டியில் விட்டு அந்த கிணத்துல சேர்க்கறது.
Rain harvest.
Rain harvest. இது குரோட்டன்ஸு. அது எறும்புக்கு மருந்து இது அடிக்கணும்.
அது மணத்தக்காளி கீரை.
இது வந்து அதே தான்.
அப்புறம் அது சங்குப்பூ தெரியுமா?
இல்லை இல்லை, செம்பருத்தி.
ஒயிட்டா இருக்கும், பர்பிள் கலர்லயும் இருக்கும். ப்ளூ கலர், பர்பிள் இல்ல, ப்ளூ கலர்.
செம்பருத்தி அங்கே பார்த்தது அப்படியே நேராக போகும். ஆ, வரேன் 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 வரேன். இது பவழமல்லின்னு கீழே விழும் தெரியுமா? பவழமல்லின்னா அந்த
மல்லிகையிலே ஒரு பூ.
சிகப்பு கலரில் இருக்கும்.
கள்ளி செடினா என்ன? அது தண்ணி அதிகமாக தேவையே படாது.
வறண்ட வறண்ட நிலத்துல தான் இருக்கும்.
அது மாதிரி அந்த கல்லியை சேர்ந்தது தான் இது.
இங்க புதினா இருக்கு பாத்தீங்களா? அங்க உள்ள உள்ள போய் பாருங்க.
உள்ள போங்க.
உள்ள என்ன இருக்கு பாருங்க.
புதினா, கொய்யா இருக்கும், பப்பாளி.
புதினா இருக்கா? அங்க தொட்டியில இருக்கு பாருங்க.
ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அந்த பப்பாளி.
புதினா இருக்கா? புதினா அங்க?
அப்படியே மேலே பாருங்க. அண்ணா, அப்படியே அண்ணாந்து பாரு, என்ன இருக்கு?
சரி.
என்ன பழம் இருக்கு மேலே? அண்ணாந்து பாருங்க. ஆ.
சரி, அது அங்க ரோஸ் செடி இருக்கு. ரோஸ் செடி. இதெல்லாம் சும்மா கல்வாழை. அப்புறம்
மேடம், ஒரு செட் அனுப்புங்க.
இருக்கட்டும் இருக்கட்டும், அவருக்கு சொல்லணும்.
குரோட்டன்ஸ் தான். அது அந்த மாதிரி.
குரோட்டன்ஸ் தான், பேர் தெரியல.
இங்கே பாருங்க, இது குரோட்டன்ஸு.
சரி, இது முக்கியமானது. இது என்ன தெரியுமா?
இது வந்து பரண்டை. இதுதான் பரண்டை, கீரை உள்ளது.
வல்லாரக்கீரை. இது வந்து ஞாபக சக்திக்காக ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்.
இது வந்து நம்ம வந்து அரைச்சி தொட்டுக்கலாம் சாப்பாட்டுக்கெல்லாம் நல்லது.
இதை துவையல் அரைச்சி சாப்பிடுவாங்க, இல்லைன்னா கீரையும் வைப்பாங்க. வல்லாரக்கீரை.
அது மருத்துவ குணம் உள்ளது.
சரி, இப்படியே வாங்க.
இது வந்து
இதுதான் நித்தியமல்லி. இந்த மாதிரி உள்ள பார்த்துருக்கீங்க.
நித்திய கல்யாணி.
நித்திய கல்யாணி. நித்திய கல்யாணி வெள்ளை கலர்ல இருக்கும், இல்லைன்னா பூ இருக்கா?
நித்திய கல்யாணி சிவப்பா இருக்கும். இது வந்து அடுக்கு செம்பருத்தி.
பாரு, பார்த்துட்டு பா. அவர் எல்லாத்தையும் பார்த்துருக்கேன். கேட்டு வா, ஒன்று ஒன்றா சொல்லுவாங்க பாரு.
இது தெரியுமா? இது என்ன மரம் தெரியுமா?
அது அருகம்புல், அது லில்லி, அது இருக்கு பாரு.
இது சார்
அது மூங்கில், ஆர்னமெண்டல் பேம்பு.
எங்க என்னமோ அருகம்புல்லா? இத சாப்பிடுவாங்கல்ல சார்?
ஆஹா, அது சாப்பிட மாட்டேன். அது குப்பை மேனின்னு பேரு. ஆனைக்காய்.
படுக்கை புல் அதெல்லாம்
இது சப்போட்டா.
இது ப்ளூ ஒயிட்
இங்கே நிற்கணும், வெளியில போகக்கூடாது யாரும்.
போங்க போங்க, வேனில் ஏறிடுங்க.
இங்கெல்லாம் நான் பார்க்கவே இல்ல.
சரி, பார்த்தவங்க வேனில் ஏறுங்கம்மா.
பார்க்குறேன், வரேன் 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 வரேன், நான் சொல்கிறேன். இது இது பாரிஜாதம்.
வா காயத்ரி.
நம்மளோட அறிவு திறமை எந்த லெவலில் இருக்குது, இன்னும் நம்ம எந்த அளவுக்கு உயர்த்திக்கணும், எதில் நம்ம திறமை குறைவாக இருக்கும், இந்த ஒரு ஆர்வத்தை தூண்டணும். அதுதான் எங்களோட முக்கியமான நோக்கமாக இருந்தது. அதில் மனம், சொல், செயல் இது மூணுமே தன்னை கொஞ்சமாவது மேலே உயர்த்திட்டு வரணும் அப்படின்ற ஒரு தூண்டுதலாக இருக்கணுன்றதுக்கும் ஒரு நோக்கமாக இருந்தது. இதில் முக்கியமானது என்னென்னா, நாங்கள் இதுக்கு முன்னாடி முகாம் நாங்கள் யாரும் போய் அட்டன் பண்ணது கிடையாது. ஆனாலும் வேறு முகாம் எப்படி நடத்துகிறாங்கன்றது கூட நாங்கள் பார்க்கல. நாங்கள் ப்ரொஃபஷனல், அதாவது அதே தொழிலாக வச்சிருக்கிற யார், எந்த ஆசிரியர் யாரையுமே நாங்கள் கொண்டு இதை நடத்தலை. எங்களுக்கு அன்றாட வாழ்க்கையில் என்ன வேணும், ஒழுக்கம், கல்வி என்ன வேணுமோ அந்த கல்வியில் ரெண்டு மூணு துறையை மட்டும் தேர்ந்தெடுத்தோம் அப்படின்னு இல்லாமல் எங்களுக்கு இந்த 3 நாளில் என்ன செய்ய முடியுமோ அது வரைக்கும் செஞ்சுருக்கோம். நிச்சயமாக இதை விட அதிகமாகவும் எங்களால் செய்ய முடியும். இது முதல் முறைன்றதுனால ஏதோ ஒரு முயற்சியை எடுத்திருக்கோம். இதில் நிறைய குறைகள் இருக்கலாம், சில நிறைய இருக்கும். குழந்தைகளுக்கு எப்படின்னு தெரியல. ஆசிரியராக அவங்க திருமதி புவனேஸ்வரி, அவங்க சரஸ்வதி பாடசாலையிலேருந்து வந்தாங்க. நாங்கள் வந்து ஏதாவது ஒரு பள்ளியை தேர்ந்தெடுத்ததுக்கு காரணமே அந்த ஒரு பள்ளியில் முதல் முயற்சின்றதுனால எடுத்து பார்ப்போம். அதுவும் அவங்க வந்து ரொம்ப ஆர்வமாக வந்தாங்க. முதல் அதுதான், அதுக்கு ஒரு பள்ளியிலேருந்து எடுத்தோம். ரொம்ப அதிக அளவில் வச்சு தான் எங்களால் நடத்த முடியுமா என்ற ஒரு இது தெரியல எங்களுக்கு. அதனால சரி இது முதல் முயற்சியாக எடுத்துப்போம்னு சொல்லி அங்கே கேட்டோம். அவங்க ரொம்ப ஆர்வமாக வந்தாங்க. அதுவே எங்களுக்கு பெரிய மகிழ்ச்சியாக இருந்தது. கிட்டத்தட்ட 24ன்னு சொன்னாங்க, கடைசியில் 30 பேர் வந்திருக்காங்க. 30 பேர்னா அவங்க பள்ளியிலேருந்தே ஒரு 26 பேர் வந்திருக்காங்க. மீதி அங்கே எங்கன்னு சேர்த்து ஒரு 30 பேர் இப்போ இருந்திருக்கோம்.
இந்த 30 பேரோட அவங்களோட பெற்றோர்கிட்ட போய் இந்த குழந்தைகள் என்ன சொல்கிறாங்கன்றது தான் எங்களுக்கு முக்கியம். அவங்களோட நண்பர் இங்கே இங்கே வாங்க வாங்க இங்கே வாங்க. நிர்வாகத்துக்கு மிக முக்கியமாக இதுக்கு நாங்கள் நன்றி கடன் பட்டிருக்கோம். இதை இன்னும் 2 பள்ளியில் கூட நாங்கள் கேட்டு பார்த்தோம். அவங்கள வந்து மாணவ செல்வங்களோட பெற்றோர்கள்கிட்ட கேட்டாங்க. அவங்க பெற்றோர்கள்லாம் வந்து இல்லைங்க அப்படின்ற மாதிரி கொஞ்சம் மறுத்துட்டாங்க. அது கொஞ்சம் வருத்தமாக இருந்தது, எங்களுக்கே ஒரு ஊக்கத்தை குறைக்கிற மாதிரி இருந்தது. ஆனால் சரஸ்வதி பாடசாலையில் சொன்னது அது எப்போ நடத்துறீங்கன்னு திருப்பி ஆர்வத்தோட கேட்டாங்க. எத்தனை பேர் வேணும் உங்களுக்கு வேணும் அப்படின்னு கேட்டாங்க. நீங்கள் எத்தனை பேர் அனுப்ப முடியும்னு கேட்டோம். நாங்கள் அதான் சொன்னோம், 30 பேர் தான் சொல்லியிருந்தோம். ஏன்னா அதான் எங்களால் எந்த அளவுக்கு முடியும் என்னன்னு தெரியல, இடத்த பற்றி நாங்கள் எதுவும் முடிவு பண்ண முடியல. அதே மாதிரி யார் எடுக்க போகிறாங்கன்றதும் தெரியல. எல்லாமே முதல் முயற்சின்றதுனால எல்லாத்தையுமே ஓரளவுக்கு, அதுவும் ரொம்ப கிட்டத்தட்ட ஒரு 4-5 நாளில் நாங்கள் இதை எல்லாத்தையும் முடிவு பண்ணோம். இதுக்கு முழு வடிவம் கொடுத்தது அப்படின்றது ஸ்ரீதேவி. அதோடு சேர்ந்து நான் என்னென்ன நம்ம இதில் 3 நாளில் கவர் பண்ண போகிறோன்றதை மட்டும் நான் கொடுத்தேன். அது மட்டும் இல்லாமல் இதில் என்னென்ன வச்சுருக்கோம், இல்லை எக்ஸ்ட்ரா ஐடியாஸ் வேணுமா என்னென்னு கேட்கறதுக்காக ஒரு ஜூம் மீட்டிங் வச்சோம். அதில் எங்களுக்கு தெரிஞ்சது யார் யார் இந்த மாதிரி சமூகத்துக்கு ஆர்வமாக இருக்கிறாங்க, செய்யறதுக்கு ஆர்வமாக இருக்காங்களோ அதில் பல பேரை சேர்த்தோம். அந்த பல பேரை சேர்ந்து ஜூமில் கொடுத்த ஐடியாஸ் எல்லாம் எங்களால் முடிஞ்ச வரைக்கும் அதில் சேர்த்துருக்கோம்.
கருத்து சொல்றதுக்கு.
எங்களால் முடிஞ்ச அளவுக்கு இதில் சேர்த்துருக்கோம். இன்னும் சேர்க்க வேண்டியது இருந்ததுன்னா அடுத்த தடவையிலேருந்து அதை இன்னும் கொஞ்சம் சேர்க்கறதுக்கு முயற்சி செய்கிறோம். நீங்கள் ஐயா வந்திருக்காங்க, விருந்தினராக வந்திருக்காங்கன்னா ஏற்கனவே முகாமெல்லாம் நடத்தியிருக்காங்க. அதனால் உங்கள் பார்வையில் இது எப்படி இருக்குது என்னன்றது தெரியல, அதையும் நாங்கள் கேட்க போகிறோம். நான் இவங்களுக்கு ஐயாவுக்கு நம்ம என்ன இந்த 3 நாளில் இந்த முகாமில் என்ன நடத்திருக்கோன்றத ஒரு சின்ன இது போட்டு காமிச்சேன். முதல் நாள் என்ன, ரெண்டாம் நாள் என்ன, மூன்றாம் நாள். அதில் ஒரு சிலது விட்டுருக்கோம், ஒரு சிலது சேர்த்துருக்கோம். நேரத்துக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் பண்ணியிருக்கோம். நிச்சயமாக எங்களுக்கு நேர பற்றாக்குறை இருந்தது. மாணவ செல்வங்கள் என்ன கேட்டாங்கன்னா, இது ஏன் 3 நாளில் நிறுத்திட்டீங்க, ஏன் இது 5 நாள் வைக்கக்கூடாது, ஏன் ஒரு வாரம் வைக்கக்கூடாது, ஏன் 15 நாள் வைக்கக்கூடாதுன்னு இப்படின்னு கேட்குறாங்க. இதுதான் திருப்பி எங்களுக்கு உள்ள கஷ்டம்தான். எல்லாருமே தனித்தனி வேலையில் இருக்கோம், அவங்கவுங்க வேலையை பார்க்க வேண்டியதாக இருக்குது. இது யாரும் தொழில் முறையாக கொண்டவங்க யாருமே இல்லை. இதில் ஆசிரியராக யாருமே எடுக்கலை. அவங்க ஆசிரியராக வந்தால் கூட அவங்க அப்பப்போ சொன்னால் கூட சொல்லிட்டோம், நீங்கள் ஆசிரியராக வரலன்றது சொல்லிட்டோம். அவங்க நீங்கள் வந்து ஸ்டூடெண்ட்ஸை பார்த்து நான் சொல்லிக் கொடுத்தது ஏன் சொல்லலைன்னு கேட்கக்கூடாதுன்னு அவங்ககிட்ட ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டோம். அவங்களையும் ஒரு பார்ட்டியாக கன்சிடர் பண்ண சொல்லிட்டோம். இப்படி தான் சொன்னோம். நாங்கள் கிளாஸ் எடுக்கலாம் எல்லாமே வந்து அவங்களும் திருப்பி பேசுகிற மாதிரி பாதி அவங்க எங்களுக்கு சொல்லித்தர மாதிரி தான் எடுத்திருக்கோம். அப்படி தான் நினைக்கிறேன். எந்த அளவுக்கு மாணவர்கள் அதில் ஈடுபட்டாங்கன்றது ஓரளவுக்கு எங்களுக்கு தெரியும், அவங்க இருந்து பார்த்துருக்காங்க. சார், இது எல்லாத்துக்குமே நன்றி அப்புறம் சொல்லலாம். அதுக்கு முன்னாடி இதை பற்றிய கருத்து திருமதி புவனேஸ்வரி அவங்க நேற்று ஒரு நாள் வரல, முதல் நாள் முழு நாளும் இருந்தாங்க, இன்னைக்கும் முழு நாள் இருந்திருக்காங்க. அவங்க கிட்ட சில கருத்து கேட்டிருப்போம். ஆசிரியராகவும் கேட்கலாம், சரஸ்வதி பாடசாலை ஆசிரியராகவும் கேட்கலாம், இந்த முகாமில் பங்கு பெற்ற பாட்டியாகவும் கேட்க முடியும், இல்லை இன்னும் என்ன வேணும் என்ன வேண்டாம் அப்படின்றத ஒரு டீச்சராகவும் கேட்க முடியும்.
பாட்டியா.
அதனால அவங்க ரெண்டு வார்த்தை சொல்லுவாங்க.